தொட்டியத்தில் பள்ளி மாணவன் உலக சாதனை நிகழ்ச்சி. திருச்சி மாவட்டம் தொட்டியம் சந்தப்பேட்டையை சேர்ந்த மருதை ஹேமலதா ஆகியவரின் மகன் மேகநாதன். இவர் புனித மரியன்னை நடுநிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படிக்கின்றார். தொட்டியம் புனித மரியன்னை பள்ளி வளாகத்தில் மூன்று மெடிசன் பந்துகளின் மேல் 10 நிமிடம் 1 செகண்ட் நேரம் சரிசாசனம் செய்து உலக சாதனை நிகழ்த்தினார். இந்த நிகழ்ச்சிக்கு மாஸ்டர் டிராகன் ஜெட்லி முன்னிலை வகித்தார். பள்ளி தலைமை ஆசிரியர் அருண் தந்தை கு சேவியர் மற்றும் துணை தலைமை ஆசிரிய ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் உலக சாதனை படைத்த மாணவன் மேகநாதனை உற்சாகப்படுத்தி பாராட்டி கௌரவப்படுத்தினர். மாணவனுக்கு உலக சாதனை படைத்ததற்காக சான்றிதழ், கேடயம் மற்றும் பதக்கங்கள் வழங்கி அனைவரும் கௌரவப்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
முதல் முறை. நல்லா கை தட்டுங்க. 10வது நிமிடத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறார். 10வது நிமிடமும் முடியப் போகிறது. இன்னும் ஒரு பலத்த கைத்தட்டலை.
பின் அதன் தினமும் கண்டிப்பா டிவியும் பார்க்கணும், பேப்பரும் படிக்கணும். நம்ம இந்தியா எந்தெந்த துறைகளில் வெற்றி கொடி நாட்டிட்டு இருக்கு, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்கள் துறையில் உங்களோட பெற்றோர்கள், ஆசிரியர்களோட
நல்லா கை தட்டுங்க. அவங்களுக்கு அதான் ரூல்ஸ், கைகள் தட்டுறதுதான். சத்தமா கேட்கல. பாய்ஸ் கை தட்டு கொஞ்சம் வாசிக்கலாமே. நல்லா கை தட்டுங்க பாய்ஸ், கேர்ள்ஸ். கேட்கவே இல்லை நீங்க கை தட்டுறது.